Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Puducherry Muthialpet வைத்திக்குப்பத்தை சேர்ந்தவர் 45 வயது பூவரசன். இவர் அப்பகுதியில் கடல் மீன்களை ஏலம் எடுத்து சில்லறை வியாபாரம் செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி 2 பிள்ளைகள் உள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவருடன் தொடர்பில் இருந்து வந்துள்ளார். அந்த பெண்ணுக்கு 16 வயதில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிவிட்டு வீட்டில் இருக்கும் மகளும் ஒரு மகனும் உள்ளனர். பூவரசனின் நடத்தையால் மன உளைச்சலில் இருந்துள்ளனர் அவரது மனைவி, பிள்ளைகள். ஆனாலும் தன்னை எதுவும் செய்ய முடியாது, காவல்துறையில் புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்ற திமிரில் பூவரசன் திரிந்து வந்ததாக கூறப்படுகிறது. என் பாவம் உன்னை சும்மா விடாது என அவரது மனைவி அடிக்கடி வேதனையோடு சொல்லி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறுமியின் தாயார் கடந்த 15 நாட்களுக்கு முன்னர் சொந்த வேலை காரணமாக வெளியூர் சென்றுள்ளார். இதனை அறிந்த பூவரசன் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது உறங்கிக் கொண்டிருந்த அப்பெண்ணின் மகளை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கூறப்படுகிறது. இதில் அச்சமடைந்த அச்சிறுமி வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்து கதறி அழுதுள்ளார். அப்போது அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்த நிலையில் பூவரசன் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இது குறித்து சிறுமியின் தாயார் முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து 2 தனிப்படைகள் அமைத்து பூவரசனை தேடி வந்த நிலையில் கடந்த 15 நாட்களாக தலைமறைவாக இருந்த பூவரசனை போலீசார் சென்னையில் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். திருமணம் செய்து தனக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கும்போதே மற்றொரு பெண்ணுடன் நட்பு வைத்துக் கொண்டு ஓவர் கெத்தாக திரிந்துள்ளார் பூவரசன். ஆனால் அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தனது மகளைப் போல் நினைக்க வேண்டிய அப்பெண்ணின் மகளிடமும் எல்லை மீறியதுதான் அவருக்கு சிறை தண்டனையை பெற்றுக் கொடுத்து விட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.